சிவசனே பார்க்காம அவ்வளவு ஸ்பீடா வேகமா போயிட்டு இருக்காரு.
ஏ ரஞ்சிதம், என்ன கூப்பிட்டியாம்மா?
ஆமாண்ணே, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அண்ணன்கிட்ட பேசலாமே, சில விஷயங்களை கேட்கலாமேன்னு வந்தா அண்ணே அவ்வளவு ஸ்பீடா எங்கண்ணே போயிட்டு இருக்கீங்க?
ஏ தங்கச்சி, இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கணும். சாதா ஒரு பரப்புரை நடக்கு அப்படின்னு சொன்னால் எங்கனாலும் முதல் ஆளாக வந்து பரப்புரையை கேட்கக்கூடிய ஒரு வழக்கத்தில் இருந்த நீ இப்போ ஒரு நாலைந்து மாதமாக அதிலிருந்து கொஞ்சம் வெளி போனது மாதிரி எங்கேயுமே உன்னை பார்க்க முடியலையம்மா.
அண்ணே, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? எங்க கிராமத்துல ஒரு சுய உதவி குழு இருக்கு. அதுல இருந்து எங்களுக்கு கண்டனூர் சுற்றுலா மாதிரி சில விஷயங்களை தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி வெளியில எல்லாம் கூட்டிட்டு போயிருந்தாங்கண்ணே. அதுதான் நாலு மாசமா என்ன பார்க்க முடியல.
பரவாயில்ல பரவாயில்லம்மா. இப்போ என்ன காரணமா அண்ணனை பார்க்க வந்திருக்கிற?
அண்ணே, நான் சுய உதவி குழுவை பத்தி சொன்னேன்லானே, நிறைய பயிற்சிகள் நாங்க எடுத்திருக்கோம்.
ஆமாம்மா ஆமாம்.
ஆனாலும் அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்கள்ல பாதி பேர் ஏழை பெண்களா தான் இருக்காங்க.
என்னம்மா சொல்ற ரஞ்சிதம், நீ எவ்வளவு விழிப்புள்ள பெண்மணி, அதுவும் அரசு திட்டங்களை புரிஞ்சு பலனடையில முன்னோடியா திகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்க கிராமத்துல இன்னும் ஏழ்மையில இருக்காங்களா?
ஆமாண்ணே, கணவன் கொண்டு வரக்கூடிய அந்த சொற்ப வருமானத்தை வச்சுதான் அவங்க வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். அடுத்த கட்ட முயற்சியா அவங்க வந்து இந்த மாதிரி பயிற்சிகளுக்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஆனா இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு பிறகு எப்படி அந்த பயிற்சி மூலமா நம்ம வந்து வருமானத்தை பெருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்ககிட்ட இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் நான் சொன்னேன், சிவசன்னாச்சியை கேட்டா கொஞ்சம் விஷயங்கள் தெரியும். நான் அதனால சிவசன்னாச்சியை பார்த்து சில விஷயங்களை கேட்டுக்கிட்டு முடிஞ்சா அவரை கையோடு கூட்டிட்டு வாரே அப்படின்னு கூட சொன்னேனே.
ஏ தங்கச்சி, உன்னுடைய நேரமும் என்னவோ தெரியல. இன்னைக்கு கூட மூலச்சல் பகுதியிலிருந்து ஜெயசீலா அப்படின்னு ஒரு பெண்மணியை பார்த்தம்மா. அந்த பெண்மணி என்னமாய் கருத்தை என்கிட்ட சொன்னா அப்படின்னா, கணவர் வேலை பார்க்குறாரு, ஆனால் காசு அப்படிங்கிறது இப்போ உள்ள செலவுக்கு தட்டுப்பாடு அப்படிங்கிற நிலையில தான் வந்துட்டு இருந்தது. என்னை கூட ஏதேச்சியா எங்களுடைய தேவாலயத்தில் கூட ஒரு கூட்டம் நடக்கக்கூடிய ஒரு நிலையில் பயிற்சிகள் அப்படிங்கிற மாதிரி வேளாண் ரீதியாக கொடுக்க போகிறாங்க, பங்கெடுக்கன்னா பங்கெடுத்துக்கிடுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வளமான வாழ்வு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். இந்த பெண்மணியும் அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு பயிற்சி அப்படிங்கிற ரீதியில் செயல்பாட்டுக்கு வந்ததுனால இன்னைக்கு வந்து காய்கறி சாகுபடி, கோழிகள் வளர்ப்பு, மாடித்தோட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பணக்காரர் ஆகக்கூடிய தன்மைக்கு நான் வந்துட்டேன். அதுக்கு வித்திட்டது வந்து முதல்ல தயக்கத்தில் இருந்த எனக்கு தன்னம்பிக்கையாக சில பயிற்சிகள் வேளாண் ரீதியாக கிடைச்சிது அப்படின்னு சொன்னாங்க.
அண்ணே, நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் கரெக்டு தான். அந்த ஒரு பெண்மணி வந்து வேளாண் பயிற்சிகளுக்கு போய் முன்னுக்கு வந்தாங்கன்னு சொன்னீங்க. ஆனா அவங்க எப்படி முன்னுக்கு வந்தாங்க, அதே மாதிரி அந்த பயிற்சிகளை அவங்க எப்படி பெற்று அவங்க வந்து அடுத்த கட்ட வருமானத்துக்கு வழிவகுத்தாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னா என்னன்னே செய்யணும்? அவங்கள நேர்ல பாக்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்குமாண்ணே?
தங்கச்சி, இந்த மாதிரி பல பெண்மணிகள்கிட்ட இருந்து கேள்விகள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சில தகவல்களை கேட்கக்கூடிய நிலையில் அதை அப்படியே ஒலிப்பதிவு பண்ணி வச்சிருக்கிறேம்மா. அலைபேசியில் கூட இருக்குது. இப்போ நான் வேணா உனக்கு அதை போட்டு காட்டுறேன். அதை கேட்கக்கூடிய ஒரு நிலையில் உங்கள் கிராமத்தில் போய் சொல்லும்போது நிறைய பெண்மணிகள் முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தங்கச்சிக்கு ஒன்றும் அவசர வேலை ஒன்றும் இல்லையே, கேட்கலாமா?
கேட்கலாம்னே. அண்ணனை பார்த்து கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்னா டைம் கணக்கு பண்ணி தானே வந்திருக்கேன். அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை. போடுங்கண்ணே போடுங்கண்ணே, நான் இப்ப கேட்டுக்கிட்டே போயிடுறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வேளாண்மையில பெண்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது உங்கள் பகுதியில் நிறைய பெண்கள் வேளாண்மையில ஈடுபாடு காட்டுற மாதிரி கேள்விப்பட்டோம். என்ன காரணம் அவ்வளவு ஆர்வத்துக்கு?
இப்போ பெண்கள் வந்து வீட்டிலே இருந்து சமையல் அது இதுன்னு பார்க்குறாங்க இல்லையா? அப்போ வருமானம் இல்லை. வீட்டிலே இருந்து இப்போ ஒரு ஆள் சம்பாரிச்சு கொண்டு வர்றதுனால வீட்டில் வருமானம் இல்லாததுனால சரி சிறு தொழில் சில சில பயிற்சிகளுக்கு போய் நமக்கு தகுந்தது நம்ம காசுக்கு ஏற்றபடி ஒரு சின்ன சின்ன சிறு தொழில் தொடங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வேளாண்மை பயிற்சிகளுக்கு போகிறது.
இல்லை, பயிற்சிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் இருக்கணுமே. உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஆர்வம் வந்தது? ஆரம்பத்திலேயே கூட நீங்கள் வேளாண் சார்ந்த குடும்பமாக எப்படி?
தாத்தா பாட்டி காலத்துல வயல் நெல் இருக்குது அதெல்லாம் இருந்துச்சு. எங்க இதுல இல்ல. திரும்ப வந்து சர்ச்சில் கிரஸ்ன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க இயற்கை ரீதியா. அதுல வந்து பயிற்சிகள் நிறைய கொடுப்பாங்க. அதனால அதுல போய் பக்கத்து வீட்டுல உள்ள அந்த அக்கா கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் அதுல போய் தான் எனக்கு அந்த விழிப்புணர்வு கிடைச்சது.
ஆரம்பத்தில் போகும்போது என்ன மாதிரி ஒரு தயக்கத்தோடு போனீங்க? அந்த முதல் பயிற்சியே எனக்கு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்திச்சு, எனக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறீங்களா? அப்படி
ஃபர்ஸ்ட்ல போகும்போது நம்மளால முடியுமா, வீட்டுல எல்லாரும் உதவி செய்வாங்களா, இல்ல இதை ஏத்துக்குவாங்களா, இல்ல நமக்கு அதுக்குள்ள வசதி இருக்கா, இட வசதி இருக்கா, இல்ல காசு தருவாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்சம் தயக்கத்தோட தான் போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் முதல்ல கோழி வளர்ப்பை பற்றி சொல்லி தந்தாங்க. ரெண்டாவது வந்து மாடி தோட்டத்தை பற்றி சொல்லி தந்தாங்க. மூணாவது வந்து நம்ம நிலத்துல, அது நமக்கு இருக்கக்கூடிய நிலத்துல என்னெல்லாம் பயிரிடலாம், என்னெல்லாம் சீக்கிரம் விளையும், எது நமக்கு உடம்புக்கு நல்லது, நம்ம கடையில போய் வாங்குறதை விடவும் நம்மளே அதை விதை விதைச்சி அதை நம்மளே அதை அறுவடை செய்து நம்ம சாப்பிடலாமே அப்படின்னு ஒரு பயிற்சிக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த நல்ல ஒரு உறுதி கிடைச்சது.
பயிற்சி அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு உறுதி கிடைச்சது அப்படிங்கிறீங்களே, எவ்வளோ நாட்கள் ஆகுது இயற்கை ரீதியான சாகுபடி முறைக்கு வந்து? என்னென்ன பயிற்சிக்கு போயிருக்கீங்க? சில பயிற்சிகள் கூட எனக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திச்சு, ஆச்சரியப்பட்டிருக்கேன் அப்படின்னு கூட.
இப்போ மாடி தோட்டத்துல வெள்ளரிக்காய் எப்படி சாகுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தந்தாங்க. அப்போ அதை எப்படி விதைக்கணும் அப்படி எல்லாம் சொல்லி தந்தாங்க. எனக்கு நல்லா தெரியல, ஆனாலும் அவங்க சொன்னதை வச்சு நான் மாடியில அந்த ப்ளூ கலர் ஷீட் இருக்குல்ல அதை மொத்தமா விரிச்சு மண்ணு தட்டி சணாங்கி உரம் போட்டு வேப்ப முன்னாக்கு போட்டு எல்லாம் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அந்த விதைகள் அங்கங்கே ஊனி நிறைய எனக்கு கிடைச்சது வெள்ளரிக்காய். எனக்கு அதுல இருந்து கொஞ்சம் நல்ல சந்தோஷம். அதே மாதிரி தான் பாதி சைடு கீரை வச்சிருந்தேன். எனக்கு கீரையும் நல்ல மகசூல் கிடைச்சிச்சு.
என்னென்ன மாதிரி கீரைகள் வச்சுருந்தீங்க?
நான் வந்து பச்சை கீரையும் சோப்பு கீரையும் அப்படி ரெண்டு கீரையும் வச்சிருந்தேன். ரெண்டு கீரையுமே நம்ம சாதா மண்ணுல வைக்கிறத விடவும் மேல மாடியில நல்லா வந்துச்சு, புழு தாக்கல.
அதாவது நோய்கள் தாக்குதல் இல்லை, பூச்சிகள் தாக்குதல் இல்லை, இலைகளில் துவாரம் இல்லை, அருமையாக இருந்ததுங்கிறீங்களா?
ஆமா, அருமையா இருந்தது. வெள்ளரிக்காயும் அதே மாதிரி ஃபர்ஸ்ட்லேயே வேப்ப முன்னாக்கெல்லாம் அந்த நம்ம வெரசி குறுக்க போட்டதுனால அது வந்து நல்ல புழு இல்லாம நல்லா இருந்துச்சு. அந்த வெள்ளரிக்காயில தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. கீரை ஆஃப்டர் ஆல் எல்லாருக்குமே வரும், எனக்கு வருமா வராதான்னு ஒரு, ஏன்னா அது வந்து சாதா ஒரு பச்சைல தானே, அது வந்து சாதா மண்ணில் போட்டாலும் வந்துடும். ஆனா வெள்ளரிக்காய் எனக்கு வயல்ல அதுதான் போடுவாங்க. இந்த வீட்டுல வரோன்னு எனக்கு அன்னை தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் எனக்கு எப்படியாவது இந்த இயற்கை வேளாண்மையில சேர்ந்து அதுல பயிற்சி பெற்று திரும்ப திரும்ப ஒவ்வொன்றா நான் நட ஆரம்பிச்சேன். வழுதனங்க, கத்தரிக்காய் எல்லாமே.
குடும்பத்தை கவனிக்கணும், குடும்பத்தில் உள்ளவங்களும் உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் இந்த மாதிரியான ஈடுபாடு அப்படிங்கிறது வறுமை. ஆரம்பத்தில் பயிற்சிக்கு போயிட்டு வந்த உடனே நான் செயல்படுத்த போகிறேன் அப்படின்ன உடனே குடும்பத்தில் எதிரொலிப்பு எப்படி இருந்து? உண்மையை சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட்ல எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை அப்படிதான் கேட்டாங்க. பிள்ளைங்களும் அப்படிதான் கேட்டாங்க, வீட்டில் அவங்களும் அப்படிதான் கேட்டாங்க. எதுக்கு இந்த வேண்டாத வேலை, சும்மா இருக்கலாம் இல்லையா, இங்க இருந்து மாடிக்கு மண்ணு சமக்கணும் இல்லையா, அப்ப அதெல்லாம் நல்ல கஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் விடாமுயற்சியா பிள்ளைகள்கிட்ட மண்ணு சமக்க வச்சு மேல மாடியில கொண்டு போட்டு பிள்ளைங்களும் பரவ ஹெல்ப் பண்ணி இந்த வெள்ளரிக்காய் வந்ததுல இருந்து வெள்ளரிக்காய் நிறைய காய்ச்சிச்சு இல்ல, அதுல இருந்தே பிள்ளைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு எல்லாருமே எங்க வீட்டுக்காரரும் சரி வீட்டுல நீ பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
அந்த ஒரு முயற்சி ஆரம்ப நிலை அப்படிங்கிற தன்மை தானா, அல்லது இன்னைக்கும் நான் அதை தொடர்ந்துட்டு இருக்கிறேன், அந்த அளவில் ஈடுபாட்டோடு செய்கிறேங்கிறீங்களா?
இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கேன். மேல சாக்கில் மண் வாரி வச்சு வெண்டைக்காய்
உரக்கலவைக்கு அந்த சாக்கில் என்னென்ன பண்ணுறீங்க?
உரக்கலவைக்கு வந்து நான் வந்து சாணாங்கி.
வெளியே விலைக்கு வாங்குவீங்களா, அல்லது பக்கத்துலேயே பசுமாடுகள் இருக்கு அவங்கள்ட்ட பேசி வச்சிருக்கிறேன் அவங்க சமயத்துக்கு தருவாங்கங்கிறீங்களா?
பசுமாடு இருக்கவங்க வீட்டில் தான் வாங்குது. அவங்க இந்த காஞ்சி சாணாங்கி தருவாங்க, அதை காய போட்டு தூள் பண்ணி அப்படி போடுது. திரும்ப வந்து எங்கள் மாமியார் வந்து ஆடு வச்சுருந்தாங்க, அதனால அந்த ஆட்டம்பளுக்கு அதை இடித்து காய வச்சு.
என்ன காரணமா ஆட்டாம்புளிக்கே இடிக்கணும் அப்படிங்கிறீங்களே, என்ன காரணம்? அப்படியே போட்டால் என்ன பிரச்சனை? இது கூட பயிற்சியில் ஏதாவது தெளிவுபடுத்துனாங்களா? அப்படி
இப்போ ஆட்டம்பளுக்கே முழுசா போட்டால் தண்ணி ஊற்றும் போது மிதந்தையே கிடக்கும், மழை வரும்போது மிதந்தையே அது ஒரு இடத்துல ஓடிடும், அது பொடியாது. இது வந்து நம்ம பொடிச்சு போட்டோம்னா ஈஸி வேலை. இல்லை மண்ணுக்கடியில பூத்தி போடணும், அது அந்த தொட்டியில வைக்கிறதுனால மண்ணுக்கடியில பூத்துறதுக்கு அதுக்கு நமக்கு முடியாது. அதனால பொடிச்சு போட்டால் ஈஸியா இருக்கும்.
ஒடிச்சு போட்டால் லெகுவாக இருக்கும் அப்படிங்கிறத விட உடனடியாக அந்த பயிருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாமா?
ஆமா, அது இப்ப நம்ம முழுசா போடும்போது அதுல மேல மிதந்துகிட்டுல இருக்கும், அதுக்கு சத்து ஒன்றும் வராது. அதே பொடிச்சு நம்ம போட்டாச்சுன்னு சொன்னா நல்லா பச்சை பசேல்னு வந்துடும் அந்த இலையெல்லாம்.
ஆரம்பத்தில் நீங்கள் பேச்சு ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, வேளாண் சார்ந்த உப தொழில்களில் கோழிகள் வளர்ப்பு, ஆடுகள் வளர்ப்பு இதிலெல்லாம் ஈடுபாடு காட்டுற மாதிரி பயிற்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ உங்கள் பகுதி பெண்கள்கிட்ட அந்த பயிற்சிக்கு போனதுக்கு பிறகு ஈடுபாடு எப்படி இருக்குது? நீங்களும் கூட ஏதாவது அந்த வேளாண் சார்ந்த உப தொழில்கள் அப்படின்னு கோழிகள் வளர்ப்பு, ஆடுகள் வளர்ப்புல நாட்டம் கொள்றீங்களா எப்படி?
ஆமா, நான் கோழி வளர்க்குறேன். கருங்கோழி, சாதா நாட்டுக்கோழி, அப்புறம் கழுத்தரத்தங்கோழி, கிரிராஜா கோழி. இந்த கோழியெல்லாம் நான் தனித்தனியாக வளர்க்கு, அது முன்னாடியே வளர்க்கு.
கோழி வளர்ப்பு எந்த விதத்தில் உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்த வருவாயை விட இப்போ ஓரளவுக்கு எனக்கு செழிப்பை கொடுக்கக்கூடிய அளவில் அன்றாட வருவாய்க்கு வழிகாட்டுது, இந்த பயிற்சிக்கு முன்னாலேயே போனோம் இல்லையே அப்படிங்கிற எண்ணம் கூட ஏற்படுதா அப்படி?
நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு உள்ளாடி தான் இதெல்லாம் ஆரம்பித்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சும்மா தான் இருந்தேன். அந்த கோழி வளர்ப்பு பயிற்சிக்கு போனதுக்கப்புறம் இந்த பறக்கையில் பயிற்சி கொடுத்தாங்க.
கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பயிற்சி மையத்துக்கு சிரமம் பார்க்காம போனீங்க.
ஆமாம், போனேன் போனேன் மூணு நாள் பயிற்சி. அப்போ அந்த பயிற்சி போனதுக்கப்புறம் நல்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறத்துலேருந்தே நான் கோழி வளர்க்க ஆரம்பித்தேன். எனக்கு ஆனால் நல்ல வருமானம் தருது.
கோழி வளர்க்கணும்னா எடுத்தங்கவிழ்த்தேன்னு ஈடுபாடு காட்ட முடியாத. அங்கே பயிற்சியில் என்ன சொல்லி தந்தாங்க, எந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, நோய்கள் வரும்போது அதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களே. ஒரு திறந்த புத்தகமாக அதை சொல்லலாமா, நிகழ்ச்சி கேட்கக்கூடியவங்க புரியுற மாதிரி?
கோழி வளர்ப்பை பொறுத்த அளவில் முதல்ல குஞ்சு தந்தாங்க. அது இந்த இந்த மாசத்துல என்னென்ன செய்யணும்னு சொட்டு மருந்தெல்லாம் தந்தாங்க. அதுக்கப்புறம் அது பாதுகாக்க.
கோழி குஞ்சுகளும் கூட இலவசமாட்டா கிடைச்சது.
ஆமாம், இலவசமா பறக்கையிலிருந்து தந்தாங்க. அப்புறம் வந்து அங்க இருந்து கோழிக்குள்ள தீவனம் தந்தாங்க. அப்புறம் வந்து கோழிக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய தட்டு, தண்ணி வைக்கக்கூடிய தட்டு இதெல்லாம் தந்தாங்க. கோழிக்குள்ள சொட்டு மருந்து, இது வெள்ளை கழிச்சல் எல்லாம் வராம இருக்கிறதுக்குள்ள சொட்டு மருந்து தந்தாங்க.
அந்த மாதிரி உபகரணங்கள் தந்ததுனால தான் உங்களுக்கு ஒரு ஈடுபாடா? அப்படி தராமல் இருந்தாலும் கூட அந்த பயிற்சி வந்து உடனே ஈடுபாடு காட்டணும் அப்படிங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்திச்சுங்கிறீங்களா?
இல்லை, அவங்க தராட்டியும் இந்த பாட்டி வைத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி முன்னோர்கள் எங்கள் பாட்டி சொல்லி தந்தது மாதிரி இந்த கோழிக்குள்ள தவிடெல்லாம் வெளியில் வாங்குறது இல்லை, எல்லா தீவனமும் சேர்த்து போட்டு மில்லில் கொண்டு போய் இடித்து நான் கொடுப்பேன்.
அதை சொல்லுங்கள், என்னென்ன பொருட்கள் நிகழ்ச்சி கேட்கக்கூடியவங்க தெரிஞ்சுக்கிட்டுமா? கோழி வளர்ப்பாளர்கள் இதுவரை இந்த நுட்பத்தை கடைபிடிக்கலைன்னா இந்த பெண்மணி ஒரு வித்தியாசமாக சொல்கிறாங்களே, என்னென்ன மாதிரி பொருட்களை சேர்த்து கூட கோழிக்கு தீவனம் உருவாக்கலாங்கிறாங்களே, அதை ஒன்று சொன்னால் நம்ம குறிப்பெடுக்கலாமேன்னு நோட்டும் பெண்ணுமா இருக்காங்கன்னா சொல்லுங்க பார்ப்போம்.
அரிசி, பருப்பு, கோதுமை, அதுக்கப்புறம் இந்த தேங்காய் புண்ணாக்கு வேஸ்ட், நம்ம தேங்காய் ஆட்டிட்டு தேங்காய் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், இது எல்லாமே மில்லில் கொண்டு போய் இடித்து கோழிக்கு நோய் வராத அளவுக்கு இடித்து நமக்கு அரிசி தவிடு இருக்குல்ல, அரிசி தவிடு அதில் கொஞ்சோட்டு கலந்து அப்படி கொடுப்போம்.
எந்த நேரத்தில் கொடுக்கீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் வைக்கணுங்கிறீங்க?
காலையில் வைப்போம், சாயங்காலம் வைப்போம். மத்தியானம் எல்லாம் புல்லு நல்லா சாப்பிடும் கோழி. இப்போ எனக்கு வெளியில கோழி விடாததுனால நான் வெளியில இருந்து புல்லு பற பிள்ளைங்க பறிச்சுட்டு வந்து உள்ள போடும். கோழி நல்ல புல்லு சாப்பிடும். பின்ன வந்து கிண்டி மேயம் உள்ளாடி, வெளியில விடாததுனால கிண்டி மேயம்.
அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு கோழிகள் மேயதுக்கு தக்கவாறு இடவசதி இருக்குங்கிறீங்களா?
ஆமா இருக்கு, கோழிகள் மேயக்கூடிய இடவசதி இருக்கு. ஆனா வெளியில விடாம காம்பவுண்டு கட்டி அப்படி உள்ளால போட்டிருக்கு.
சரிம்மா, கூண்டு முறையில் வளர்க்குறதுக்கும் வெளி மேய்ச்சலில் வளர்க்குறதுக்கும் வித்தியாசத்தை பார்க்கும்போது வெளி மேய்ச்சல் தான் பிரமாதமாக இருக்கும், அந்த முட்டை தான் தரமாக இருக்குங்கிறாங்களா, உண்மையா?
உண்மைதான். அதனாலதான் நான் உள்ளாடி திறந்து விட்டு இந்த புல்லெல்லாம் உள்ளால பறிச்சு போடுது. அது ஜீரணம் ஆகுறதுக்கு வேண்டி கோழிக்கு நல்லது புல்லு. இப்ப நம்ம சாதா வீட்டுல செடியெல்லாம் வளர்த்தி விட்டுட்டு கோழி அவுத்து விட்டா ஒரு செடி இருக்காது. அதுக்கு பெசம் அதுக்கு வலை கட்டி விட்டுருக்கு. நாங்க வெளியில இருந்து புல்லு பறிச்சு உள்ளால போடுவோம். பப்பாளி குலை இதெல்லாம் பறிச்சு போடுவோம்.
சரிம்மா, ஒரு சொட்டு மருந்து கூட இலவசமாக கொடுத்தாங்க, கோழிகளுக்கு பயன்படுத்தணும், கண்ணில் விடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? அது வருமுன் காப்பும் அப்படிங்கிற மாதிரி கூட பயன்படுத்தலாமா, இல்லை ஏதாவது நோய்கள் வந்தால் தான் பயன்படுத்தணுமா?
நோய்கள் வந்தா வருமுன் காப்போம் பயன்படுத்த வந்தது நாட்டு வைத்தியம். சும்மா இருக்க கோழிக்கு சொட்டு மருந்த வாயில ஊற்றவும் முடியாது. இதே இது நம்ம அந்த ஒரு மாசத்துக்கு ஒருக்கா வேப்பலையும் மஞ்சளும் அரைச்சி சின்ன சின்ன உருண்டை, ஒரு மாத்திரைக்கு அளவு சின்ன சின்ன உருண்டை ஒவ்வொரு கோழிக்கும் கொடுத்தாச்சுன்னா தேவையே இல்லை, நோய் வராது.
இந்த அனுபவ பாடம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க?
இது எங்கள் பாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் பயிற்சிக்கு போயிருக்கேன், அதுவும் நல்லது. அவங்க சொல்றதுல தப்பு இல்லை, அது நல்லதுதான். ஆனால் வந்து அது வந்து நம்ம நல்ல வெள்ளை கழிச்சல் எல்லாம் முத்திட்டுன்னு சொன்னால் அந்த மருந்து கொடுத்தா கேட்காது.
வெள்ளக்கழிச்சல் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்களே, அதனுடைய அறிகுறிகள் கோழிகளில் எப்படி தெரியும்? இது வெள்ளக்கழிச்சல் தான் அப்படின்னு நம்ம தீர்மானத்துக்கு வருகிறது எப்படி?
அது வெள்ளை வெள்ளையா பேதி போகும். திரும்ப வந்து கால் விளங்காம இருக்கும், அப்படியே கடந்துரும், தூங்குறது மாதிரியே கிடக்கும், கால் விளங்காது, அப்படியே கடந்துரும். அப்போ இது வர்றதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இது வெள்ளை கழிச்சல் வந்ததுக்கு அப்புறம் மருந்து சொட்டு மருந்து ஏதாவது கொடுத்தாச்சுன்னா தேராது, சில கோழிகள் தான் தேரும். இதுக்கு வந்து வர்றதுக்கு முன்னாடியே இந்த வேப்பலையும் மஞ்சளும் கொஞ்சோண்டு அரைச்சி உருண்டை பிடிச்சி கொடுத்தாச்சுன்னு சொன்னா ஒரு வருஷத்துக்குள்ளாடி ஒரு வாட்டி வருதுன்னா வரவே செய்யாது, வரவே செய்யாது. அப்படி எனக்கு அப்படிதான்.
சரிம்மா, கோழி வளர்ப்பில் இந்த அளவில் ஈடுபாடு இருந்தாலும் கூட அந்த விற்பனை நுணுக்கம் அப்படிங்கிற அடிப்படையில் முட்டையா விற்பனையா, குஞ்சா விற்பனையா, கோழியா விற்பனையா, என்ன மாதிரியான நுட்பத்தை கடைபிடிக்கிறீங்க? அந்த பயிற்சிக்கு பின்னால் நான் ஒரு பயிற்றுனராக கூட பல இடங்கள்லையும் போய் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படி?
நான் வந்து முன்னாடி வந்து அக்ரிகல்ச்சர் மீட்டிங்ல எல்லாம் வெளியில பேசியிருக்கேன். அப்போ நமக்கு தெரிஞ்சதை பிறருக்கு சொல்லி கொடுக்கலாம் இல்லையா, அதனால நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்.
உங்கள் அனுபவத்தை
பின்ன பக்கத்துல என்ன மாதிரியே நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து அவங்க பண்றாங்க. கோழிக்கு தீவனம் எப்படி இடிக்கணும், கோழிக்கு என்ன கொடுக்கணும், இதெல்லாமே பக்கத்துல சொல்லி அவங்க எல்லாருமே அது பண்றாங்க. என்னை விடவும் நல்ல ஃபாஸ்டா பண்றாங்க. எல்லாருக்கும் நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கு.
உங்களை விடவும் துரிதமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட நீங்கள் அந்த அளவில் சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அந்த அளவுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப நம்ம என்னை பார்த்து வளர்க்கணும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வளர்க்க தெரியாம இருந்தா கேட்பாங்க, இப்படி பண்ணு இல்லையா, கோழி சாக இல்லையா, இல்ல தேறதா, குஞ்சு பொரிக்குதா அப்படின்லாம் கேட்பாங்க. கடையில இருந்து வாங்குதியா, இல்ல குஞ்சு நீயாவே முட்டை வச்சு பொரிக்க வைக்குதியா அப்படின்னு கேட்பாங்க. நான் எல்லாமே சொல்லி கொடுப்பேன். சொல்லி கொடுத்தோன்னா அவங்க இப்ப பக்கத்து வீட்டுல எல்லாருமே அவங்களே வளர்த்துறாங்க கோழி.
சரிம்மா, அந்த கேள்விக்கு பதில் சொல்லலையே. குஞ்சா விற்பனை பண்ணுறீங்களா, கோழியாக விற்பனை பண்ணுறீங்களா, இல்லை சீசன் அனுசரித்து இறைச்சியாக விற்பனை பண்ணி நேரடி விற்பனை தான் அப்படிங்கிறீங்களா?
குஞ்சியாவும் விற்பனை பண்றேன். அது கருங்கோழி குஞ்சு அதிகம் விற்பனை ஆகுது. பின்ன சாதா கோழியும் நாட்டுக்கோழி விற்பனை ஆகுது. அதுக்கப்புறம் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், இந்த ஓணம், தீபாவளி, இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லாருமே வந்து வாங்குறாங்க. பின்ன வந்து கருங்கோழி பொதுவா எப்பவுமே வாங்குறாங்க. அவங்க இந்த கசாயத்துக்கு வேண்டி இடிச்சு குடிக்கிறதுக்கு வேண்டி அப்படி வாங்குறாங்க.
சரிம்மா, இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையில் குஞ்சா கொடுத்தா நஷ்டம் இல்லை, வளர்த்து கொடுத்தா லாபம் இல்லை, என்ன காரணத்தினால குஞ்சா கொடுக்கீங்க?
இப்போ குஞ்சு கோழின்னு சொன்னா ஒரு மாசத்துல கொடுத்துடலாம். ஒரு மாசம் ஆனதும் குஞ்சு கோழி கொடுத்துடலாம், நமக்கு லாபம். இப்போ கருங்கோழி எல்லாம் முந்நூற்றம்பது முந்நூறுரூபா அப்படி வரும்.
என்னம்மா சொல்கிறீங்க? கருங்கோழி குஞ்சு முந்நூற்றம்பது ரூபாங்கிறீங்க, கொஞ்சம் கூடுதலாக வாங்க மாதிரி தெரியலையா?
கருங்கோழி வந்து நல்ல விலை, ஒரிஜினல் கருங்கோழி நல்ல விலை, முந்நூற்றம்பது முந்நூறு அப்படி போகும். நாட்டுக்கோழி வந்து இருநூறுபா போகும்.
இப்போ உங்களுடைய அனுபவபூர்வமாக எவ்வளோ கோழி கிடக்குது?
ஐம்பது கோழி இருக்கு. அதில் கொஞ்சம் ஒரு ப பதினஞ்சு சின்ன கோழியும் இருக்கு.
குஞ்சு பொரிக்க வைத்தல் அப்படிங்கிற நுட்பம் கடைபிடிப்பீங்களா அல்லது முட்டையாட்டே விற்பனை பண்ணுறதா?
வீட்டிலே குஞ்சு பொரிக்க வைக்கிறது. குஞ்சு பொரிக்க வைக்கிறதுக்குன்னு கோழி இருக்கு. சில கோழி நல்லா அடை கிடக்காது. கருங்கோழி அடை வைக்கிறது இல்லை. கருங்கோழி முட்டையை சாதா கோழிக்கு அடை வைக்கிறது.
அந்த குஞ்சு பொரிக்க வைக்கிறதுக்காக முட்டையை அதை பவ்யமாக வைக்கணுமே, அப்போ தானே பொரிக்கும். அதுக்கு என்னென்ன நுட்பத்தை கையாளுறீங்க?
இந்த பேசின் இருக்குல்ல, பேசின் அந்த அதை வந்து இந்த பிளாஸ்டிக்ல இருக்கும். அதில் வந்து மண் எல்லாம் நல்லா காய வச்சு, மணல் நல்லா காய வச்சு அதில் வச்சு முட்டையை வைக்கிது. இப்போ ஒரு கோழி ரெண்டு கோழினா முட்டை எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போ பயிற்சிக்கு போனப்போ அவங்க சொன்னாங்க ஃப்ரிட்ஜில் வச்சு முட்டையை அடை வைக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் நான் அப்படி வைக்கிறது இல்லை. எனக்கு நிறைய கோழி இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கருங்கோழியிலே ஏழு எட்டு முட்டை கிடச்சிரும். அப்போ எனக்கு ரெண்டு நாளைக்குள்ளால வச்சிடலாம், அதனால பிரச்சனை இல்லை.
ஒரு சில வேளைகளில் அந்த முட்டையை கொத்தி குடிச்சிருவோங்கிறாங்களா, உங்களுக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கா எப்படி?
ஆமாம், ஏற்பட்டிருக்கு முன்னாடி. இப்போ நம்ம முட்டை பதினோரு முட்டை இல்லைன்னா ஒன்பது முட்டை அப்படி தான் ஒன்பது முட்டை தான் வைக்கணும். அப்போ தான் அந்த இறகு கடிக்கல இருக்கும். நான் பதினொன்று முட்டையெல்லாம் வைப்பேன். ஆனால் அது வைக்கிறப்ப என்னன்னா கோழி படுத்துட்டே கொஞ்சம் வெளியில உணவு தின்ன வராது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் கோழியை திறந்து விடுவோம் உணவு சாப்பிட்றதுக்கு. ஆனால் அது வெளியில வராமல் இருந்துட்டே கொத்தி சாப்பிட்றோம். அப்போ நான் இந்த கோழியை மாற்றிட்டு வேற ஒரு கோழி வச்சிருவேன். இப்போ நமக்கு அது தெரிஞ்சிட்டுனா அந்த கோழியை திருப்பி நம்ம அடை வைக்க மாட்டோம்.
என்னம்மா ஒரு புதுமையாக சொல்கிறீங்க. சாதா ஒரு கோழியில் அடை வச்சாச்சு அப்படின்னா முழுமை பெறுகிறது வர அந்த கோழியை தான் பயன்படுத்துவாங்க. நான் வித்தியாசமாக அந்த கோழியில் பிரச்சனை ஏற்பட்டுன்னா மாற்றுக் கோழியை வைப்பேன் அப்படிங்கும்போது அது முரண்டு பிடிக்க வாய்ப்பு இருக்க.
இல்லை, வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு நம்ம வேணா சப்போஸ் நீங்கள் ஏற்றது கேட்டு பாருங்க, ஒரு கோழி அடை வைக்கிறோன்னா ஒரு கோழி உள்ளால போய் உட்கார்ந்து அடை காக்குதுன்னா வெளியில ரெண்டு மூணு கோழி நிற்கும். இதுல ஒரு அஞ்சாறு கோழி அடை கிடக்கும். உள்ள இருக்கிறத வச்சுட்டு அந்த கூடை சுத்தும். அந்த கோழி அடை உள்ள போய் உட்காரதுக்கு வேண்டி கூடை சுத்திட்டே இருக்கும். நான் இது கோழி எந்த கோழி முட்டையை குடிக்குதோ அந்த கோழியை தூக்கி மாத்திட்டு வெளியில நிற்க கோழியை உள்ள ஏற்றிடுவேன்.
முழுமையாக குஞ்சுகளை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு உங்களால் திடகாத்திரமாக சொல்ல முடியுமா?
ஆமா, கண்டிப்பா. எங்க வீட்டுல எல்லாருக்கும் அது ஒரு ஒரு பயிற்சி எங்க வீட்டுல. அப்படின்னா பிள்ளைங்களுக்கு எல்லாம் அது என்ன கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அவங்களுக்கு தெரியாதுல்ல, சும்மா முட்டையை பறக்குவாங்க, தவிட வைப்பாங்க, அப்படிதான் அவங்களுக்கு தெரியும். இது இப்படி சுத்திக்கிட்டே இருக்கும். பிள்ளைங்க தான் சொல்லும், மம்மி நான் அடை வச்சிருக்க கோழிய வேற கோழி எல்லாம் சுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா இது ஒரு கோழி குடிச்சா போதும், தூக்கி போட்டுட்டு அடுத்த கோழியை தூக்கி வச்சிடலாம்.
ஒரு குஞ்சா வாங்கிட்டு போய் வளர்க்கக்கூடியவர் வந்து எத்தனை பெட்டை கோழிகளுக்கு எத்தனை சேவல் வேணும், ஒரு குஞ்சு பருவத்திலிருந்து முட்டை பருவத்துக்கு வரணும் அப்படின்னா எவ்வளோ நாட்கள் பொறுமையாக காத்திருக்கணும், கவனிப்பை பொறுத்து சீக்கிரமாக கூட கொண்டு வர வாய்ப்பு இருக்கா?
கோழி நல்லா கொத்து பிடிக்கும், நல்லா அடி வைக்கும் சேவல் கோழி. அதனால இப்ப பத்து பிடக்கோழி இருக்குதுன்னா ஒரு கோழி விடுவாங்க, ஆனா ரெண்டு கோழி விடணும். அஞ்சு பிடக்கோழிக்கு ஒரு சேவல் அப்படிதான் விடுது. எனக்கு என்ன ஐம்பது கோழி நிக்குதா, நான் தனித்தனியா இந்த கழுத்தரத்தான் தனியா ஒரு ரோயில அப்படி அப்படி தனித்தனியா வலை கட்டி போட்டிருக்கிறதுனால ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு ரெண்டு கோழி போட்டிருக்கேன். அந்தந்த இனத்து சேவல் தான் அந்தந்த இடத்துல கிடக்கும். அப்படின்னா இப்போ சாதா நமக்கு ஒரு பத்து கோழி பதினஞ்சு கோழின்னா எந்த இனமா இருந்தாலும் பரவாயில்லன்னு திறந்து விட்டுரும். இது நமக்கு இந்த இனத்தான் கொடுக்கணும்னு நம்ம வளர்க்கறதுனால நம்ம அதை வளர்க்கறதுனால தனித்தனியா விட்டுருக்கு.
சரிம்மா, ஒரு குஞ்சு வாங்கிட்டு போகிறாரு பத்து குஞ்சு, அவரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுவேளா? இவ்வளவு நாள் பொறுத்து இருக்கணும், அப்போந்தான் முட்டைக்கு தயாராகும், உங்கள் கவனிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு என்ன சொல்லி கொடுப்பீங்க?
இப்போ கோழி குஞ்சு நாங்கள் விற்கிறப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துல அந்த கோழி தயாராயிரும். ஒரு மாசத்துல தயாராயிரும், ஒரு மாசம் தான். ஆனால் சிலவங்க சொல்லுவாங்க கொஞ்சம் கூட பெருசா தாங்க, அப்போ நாங்கள் காக்கா பருவம் தப்பி தந்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்றரை மாசம் அப்படி அப்படி வச்சுதான் வளர்த்தி தான் கொடுக்குது. கொடுக்கும்போது முன்னாடி இல்லைன்னா ஆறு மாசம் அப்படிதான் முட்டை போடும். இப்போ அஞ்சு மாசத்துலயே முட்டை போடும். அஞ்சு
ஒரு நாள் கவனிப்பை எப்படி கவனிக்கிறீங்க? காலையில் திறந்து விடுறீங்க.
காலையில திறந்து விட்டுருவோம், தவிடு வச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் பகலை ஃபுல்லாக தண்ணி தண்ணி வைப்போம். தண்ணியில் ஏதாவது லைட்டாக அந்த தணுப்பு நேரம் லைட்டாக வந்து சுக்கு காப்பி, அந்த தண்ணிக்கு பதிலாக சுக்கு காப்பியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருது.
பரவாயில்லையாம்மா, குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர் மாதிரி கவனிக்கிறீங்க.
ஆமா, மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து குடல் மனுஷனுக்கு சாதா மாத்திரை நம்ம சாப்பிடும் போதே குடல் போகுது, கோழி சாகாதா? கோழிக்கு அது சகிப்பு தன்மை இல்லை, அது குடல் பலம் இருக்காது. அதனால எதுக்கு மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கு காப்பி, கருப்பட்டி காப்பி, அது எது எப்போ சாதா வெயில் டைம் இல்லை மழை டைம் கசாயம் ஏதாவது காய்ச்சி அப்படி வைக்கிது. பச்சலை, தூதுவளை இலை அதெல்லாம் சும்மா நிறைய நிக்குது. செடியில திறந்து விட்டுட்டு அப்போதான் கொத்தி சாப்பிட்றோம். இதான் நான் அதை அவிச்சு கோழிக்கு ஊற்றி வைப்பேன், அதுக்கு குடிக்கும்.
சரி, இந்த மாதிரியான ஒரு நிலையில் வந்து கணவருடைய வருவாயில் ஒரு இக்கட்டு ஏற்பட்டாலும் கூட இன்றைக்கி என்னுடைய குழந்தைகளுக்கு படிப்புக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டுன்னா உடனடியாக எனக்கு வந்து பணம் கிடைக்கக்கூடிய அளவில் அந்த கோழிகள் கை கொடுக்குது, என் கணவர் கூட என்ன பாராட்டுறாரு அப்படின்னு பெருந்தன்மையாக சொல்கிறீங்களா எப்படி?
ஆமா, கண்டிப்பா. இப்போ அவங்க காசு அனுப்பினாலுமே கை செலவுக்கு, பிள்ளைங்களுக்கு பஸ்ஸுக்கு போறதுக்கு, அப்புறம் மீன் வாங்குறதுக்கு, வீட்டில் உள்ள அன்னன்னைக்குள்ள செலவுகளுக்கு இது பயன்படுது கோழி வளர்ப்பு.
சரி, இப்பவும் கூட கோழி வளர்ப்பு சம்மந்தமாக எங்கேயா பயிற்சி இருந்தால் பங்கெடுக்கிறது உண்டா, அல்ல எனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுதா?
இப்போனாலும் நம்ம பயிற்சி பெற்றுட்டோமே, நமக்கு தெரியுதே, கோழி நல்லா வளர்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. எந்த பயிற்சியா இருந்தாலும் போயிடும். இப்போ ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். பண்ணை பயிற்சின்னு அக்ரிகல்ச்சர்ல கூட்டிட்டு போனாங்க. கிள்ளிக்குளம் போனோம். ஆடு கோழி இதெல்லாமே அங்கேயே சொல்லி தந்தாங்க. எப்படி எப்படி வளர்க்கணும், என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தந்தாங்க.
இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? இந்த பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னால் உங்கள் செயல்திறன் எப்படி இருந்து, சுறுசுறுப்பு எப்படி இருந்து, இன்னைக்கு போனதுக்கு பிறகு ஒரு திடகாத்திரமான பெண்மணியாக என்னால் திகழ முடியுது, அதுக்கு இந்த பயிற்சியினால் ஏற்பட்ட அந்த தொழில்கள் தான் காரணங்கிறீங்களா அப்படி?
இப்போ சாதா எங்களை மாதிரி பட்டவங்க வீட்டில் கோழி வளர்த்தா கோழி வளர்க்குறோம் அவ்வளவுதான் தெரியும். ஆனால் அந்த பயிற்சிக்கு போனால் நல்ல ஊக்கம் அளிக்கும், நமக்கு முறையா உற்சாகத்தை தரும். இப்போ நம்ம இது கையாள முடியலைன்னா சப்போஸ் அவங்க தர மருந்து, சொட்டு மருந்து இது நம்ம இதுல சேர்த்துக்கலாம். ஒரு தைரியம், ஒரு வழிகாட்டுதல், ஒரு இன்ட்ரெஸ்ட். இந்த இடத்துல பயிற்சி இருக்கு போறியா அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் போயிடுவேன். ஏன்னா மாற்று வழி ஏதாவது நமக்கு தேவையில்லை. அதனால பயிற்சிக்கு போய் இப்போ கரெக்டாக கோழி வளர்க்குறேன். அங்கேயே நம்ம இப்போ ஏதாவது டவுட் இருந்தால் அங்கேயே கேட்டுரும், எது எதுனால இது எதுனால அப்படின்னு கேட்டுரும். இப்போ நான் சொல்ற முறை அவங்களுக்கு புதுசா இருக்கும், அவங்க சொல்ற முறை எனக்கு புதுசா இருக்கும். ஆனா ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது தானே.
சரிம்மா, நிறைவான கருத்தா, வீட்டிலேயே முடங்கி இருக்கக்கூடிய கணவர் கொண்டு வந்தாதான் வருவாய் அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்களுக்கு விழிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க?
இப்ப பெண்கள் வந்து நிறைய பேர் ஒன்னில் கணவர் வெளியில விட மாட்டாங்க, இல்லைன்னா பெண்கள் நம்மளே எதுக்கு வெளியில போறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா என்ன பொறுத்த அளவுல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்ப பயிற்சிக்கு நம்ம ஒத்தை போக மாட்டோம் இல்ல, நம்ம ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து தான் போவோம். பயிற்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா போய் பாருங்க. மத்திய மாநில அரசு வந்து நிறைய திட்டங்களை செயல்படுத்துறாங்க.
ஓஹோ, பயிற்சிக்காக அந்த திட்டங்கள் வாயிலாக தான் உங்களுக்கு இலவசமாக சில பொருட்கள் கிடைச்சதா?
ஆமா, அந்த திட்டத்தின் வாயிலாக இலவசமா கோழி வளர்ப்பு. இப்ப நான் கோழி வளர்ப்பானால அப்படி தந்தாங்க. திரும்ப வந்து மாடி தோட்டம், வெள்ளரிக்காய் இதெல்லாம் வச்சிருந்தனால விதைகள் தந்தாங்க. அதெல்லாம் அவங்க தந்ததுனால கொண்டு போட்டு அப்படி.
அப்போ இந்த இடத்துல என்ன ஸ்திரப்படுத்துறீங்க அப்படின்னா, தயக்கம் வேண்டாம், தன்னம்பிக்கையோடு வந்து பயிற்சி எடுத்துட்டு நீங்களும் ஒரு செல்வ செழிப்போடு வாழுங்க அப்படிங்கிற மாதிரி பெண்களை கூப்பிடுற மாதிரிலாம் இருக்கு.
கண்டிப்பா இப்போ வந்து படிச்ச பெண்கள் தான். இப்ப எல் யாருமே படிக்காதவங்க கிடையாது. படிச்சுட்டு சும்மா தான் வீட்டுல இருக்காங்க. சரி வெளியில போக முடியல, வேலைக்கு போக முடியல, பிள்ளைங்களை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எதுக்கு நம்ம சும்மா இருக்கணும்? சின்ன சின்ன பயிற்சிகளுக்கு நமக்கு எது முடியுதோ, நமக்கு எது செய்ய முடியுமோ, நம்ம வருமானத்துக்கு ஏற்றபடி இந்த பயிற்சிகள்ல கலந்து கொண்டு நமக்கு நமக்கு நாமே சிறு சிறு சின்ன சின்ன தொழிலை செய்தா நமக்கு அது ரொம்ப வருமானத்தின் மூலமாகவும் சந்தோஷம் கிடைக்கும். வீட்டுல குடும்பத்தை நம்ம நடத்துறதுக்கு நல்ல ஒரு ஊக்கம் அளிக்கும்.
அதாவது என்ன சொல்றீங்க அப்படின்னா, குடும்பத்தில் இருள் அகன்று ஒளி வீசும்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருக்கிட்ட இருந்தும் பாராட்டு கிடைக்கும். ஃபர்ஸ்ட்ல எல்லாரும் திட்ட தான் செய்வாங்க, அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் பாராட்டு கிடைக்கும்.
பாராட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத விட நம்மளை பார்க்கக்கூடிய பார்வை ஒரு உயர்ந்த பார்வையாக மாறும்னு சொல்லாமா?
ஆமா, என் ஒய்ஃபு என்ன வேலை அப்படின்னு ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டா ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டில தான் இருக்காங்க, சும்மா இருக்கா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவ கோழி வளர்ப்பு அது பெருமையா சொல்லுவாங்க. வீட்டுல வந்து பெரிய தொழிலதிபரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி ஏன்னா நாங்க அது பண்றோம் இல்ல, அப்ப அவங்களுக்கு அந்த சந்தோஷம், அப்ப எங்களுக்கு பெருமை. தொழிலுக்கு சோர்வு வராம அவங்க எங்களை ஊக்கமளிப்பாங்க.
நிறைவா உங்களுடைய அலைபேசி ஒன்று சொல்லாமாம்மா?
ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு இரண்டு இரண்டு ஏழு இரண்டு ஒன்று.
இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க.
ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு இரண்டு இரண்டு ஏழு இரண்டு ஒன்று.
இந்த அலைபேசி வாயிலாக யாராவது நிகழ்ச்சியை கேட்டு முடித்த உடனே நம்மகிட்ட கோழி வளர்ப்பு சம்பந்தமாட்டோ இல்லை மாடித்தோட்டம் சம்பந்தமாட்டோ அல்லது நிலப்பரப்புகளில் வெள்ளரி, கத்தரி, காய்கறி சம்பந்தமாட்டோ தகவல் கேட்டால் சொல்லுவாங்களோ அப்படின்னு அலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டா பதில் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்ன எப்படி எப்படி செய்யணும், என்ன என்ன செய்யணும்னு நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன்.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி சார்.
இதுவரை வேளாண்மைக்கு ஊக்கமளிக்கும் பயிற்சிகள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் மூலச்சல் ஜெயசீலா அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.